டெல்லியில் உள்ள ஒரு பெரிய கம்பெனி வாயிலில் பாதுகாப்பு பணியாளர் ஆரவ் வேலையில் இருந்தார். அவர் இப்பதான் டிஃபன் பெட்டியை திறந்து நின்றபடியே விரைவாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். முகம் சோர்வாக இருந்தது. கண்களில் ஒருவித பதட்டம் தெளிவாக தெரிந்தது. விருப்பம் இல்லாமல் இதை செய்வது போல. இதற்கிடையில் கம்பெனியின் மேலாளர் அங்கு வந்தார். அவர் உரத்த குரலில் கத்தி, இங்கு என்ன நடக்கிறது? இது வேலையின் நேரம். நீ இப்போது சாப்பிடுகிறாயா? உனக்கு வெட்கமாக இல்லையா? கம்பெனியின் கௌரவத்தை பற்றி உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா என்றார். ஆரவின் கைகள் நடுங்கின. உடனடியாக டிஃபன் பெட்டியை மூடத் தொடங்கினார். ஆனால் மேலாளரின் கோபம் அதோடு நிற்கவில்லை. அவர் டிஃபன் பெட்டியை பிடுங்கி தரையில் வீசினார். உணவு நாலா பக்கமும் சிதறியது. மக்கள் தயங்கி நின்று பார்க்க தொடங்கினர். சிலர் மெதுவாக சிரித்தனர். சிலர் வெறும் வேடிக்கை பார்க்க தொடங்கினர். மேலாளர் இன்னும் அருகில் வந்து கோபத்துடன் கேட்டார், ஏய், ஏன் சும்மா இருக்கிறாய்? வேலை நேரத்தில் ஏன் சாப்பிட்டாய்? சொல், காரணம் என்ன? ஆரவின் கண்கள் கலங்கின. தொண்டை வறண்டு விட்டது. நடுங்கும் குரலில் கடைசியில் அவர் துணிந்து சொன்னார், ஐயா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. காலையில் நான் தான் சமைத்தேன். அதனால் தாமதமாகிவிட்டது. உணவை கூடவே எடுத்து வந்தேன். நேரம் கிடைத்தால் சாப்பிடுவேன் என்று நினைத்தேன். ஆனால் பசியை தாங்க முடியவில்லை. அதனால் நின்றபடியே சாப்பிடத் தொடங்கினேன். இதுதான் நான் செய்த தவறு என்றார். மேலாளர் கோபமடைந்தார். நீ ஒரு பெரிய சாக்கு போக்கு சொல்பவன். அவர் கையை ஓங்கினார், இப்போதே அறைய போவது போல். ஆனால் அப்போது வாயிலில் ஒரு நீளமான கார் வந்து நின்றது. கதவு திறக்கப்பட்டது. கம்பெனியின் உரிமையாளரின் மகள் ஆனியா வெளியே இறங்கினார். அவரது கால்கள் திடீரென நின்றுவிட்டன. முன்னால் நடந்த மொத்த காட்சியும் அவரது கண்களில் முன்னால் இருந்தது. ஒரு ஆதரவற்ற காவலர், அவரது உடைந்த டிஃபன் மற்றும் மேலாளரின் ஓங்கிய கை. அந்த தருணம் காற்று கூட நின்றது போல இருந்தது. ஆனியாவின் கூர்மையான கண்கள் நேராக மேலாளரை உற்று நோக்கின. குரல் மெதுவாக ஆனால் உறுதியாக இருந்தது. மேலாளர் ஐயா, இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? மேலாளர் பதற்றத்துடன் கையை கீழே இறக்கி உடனடியாக சமாளிக்க முயன்றார். மேடம், இந்த காவலர் வேலை நேரத்தில் சாப்பிட்டு கொண்டிருந்தார். இவருக்கு கம்பெனியின் ஒழுக்கத்தை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. அதனால் நான் சும்மா. ஆனியா நடுவில் நிறுத்தினார். சும்மாவா? அதாவது டிஃபன் பெட்டியை பிடுங்கி தரையில் வீசுவீர்களா? அனைவரின் முன்னிலையில் அவமானப்படுத்துவீர்களா? மனித நேயத்தை விட இந்த கம்பெனி எப்போது பெரியதாகிவிட்டது என்றாள். அவளது குரல் அவ்வளவு உறுதியாக இருந்தது. அருகில் நின்றிருந்த ஊழியர்களும் அமைதியாகிவிட்டனர். ஆரவ் இன்னும் தலைகுனிந்தே நின்று கொண்டிருந்தார். அவரது கண்ணீர் கன்னங்கள் வரை வழிந்தது. ஆனியாவின் பார்வை அவர் மீது பட்டவுடன் அவளுக்குள் ஒரு விசித்திரமான பதட்டம் எழுந்தது. அந்த முகத்தில் ஏதோ ஒன்று அவளை மிகவும் ஆழமாக தொட்டது. அவள் மெதுவாக ஆரவை பார்த்து அவர் பக்கம் அடியெடுத்து வைத்தாள். உங்கள் பெயர் என்ன?
என்று அவள் மென்மையான குரலில் கேட்டாள். ஆரவ் தலைகுனிந்தபடியே பதிலளித்தார். என் பெயர் ஆரவ். இந்த பெயரை கேட்டவுடன் ஆனியாவின் இதயம் துடித்தது. அவளது கண்களுக்கு முன்னால் ஒரு மங்கலான படம் தெளிவாக தெரிந்தது போல. ஒரு சிறிய வகுப்பறை, உடைந்த பெஞ்சுகள் மற்றும் அதே அருகில் அமர்ந்திருந்த அதே சிறுவன். அவன் ஒவ்வொரு கேள்விக்கும் அப்பாவித்தனமாக சிரிப்பான். ஆனியாவின் முகம் வெளிரி போனது. இது அவனா? எனது குழந்தை பருவ நண்பன். நான் புத்தகங்களை பகிர்ந்து கொண்ட அதே ஆரவ். என் கூட விளையாடியவன். சில கணங்கள் அவள் அங்கேயே நின்றிருந்தாள். வார்த்தைகள் தொண்டையில் சிக்கியது போல. மேலாளர் இதுதான் சரியான வாய்ப்பு, சீக்கிரம் விஷயத்தை சமாளிக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர் சொன்னார், மேடம், இந்த காவலரை உங்களுக்கு தெரியுமா என்ன என்றார். ஆனியா அவரை உற்று பார்த்தார். அவளது கண்களில் கோபமும் அவமானமும் தெளிவாக தெரிந்தது. எனக்கு தெரிந்தவரோ இல்லையோ, இது உனது கேள்வி அல்ல. நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை மனிதர்களாக கருத கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நேரமும் வெறும் ஆதிக்கம் செலுத்துவதும் அவமானப்படுத்துவதும் மட்டுமே வேலை இல்லை. மேலாளரின் முகம் தொங்கி போனது. அங்கே ஆரவ் இன்னும் அமைதியாக நின்றிருந்தார். ஆனால் அவர் இதயத்தில் ஒரு புயல் வீசியது. ஆனியா தன்னை அடையாளம் கண்டு கொண்டாரா, அல்லது இது வெறும் தனது கற்பனையா? ஆனியா மெதுவாக தரையில் சிதறியிருந்த டிஃபன் பெட்டியை பார்த்தாள். அவளது இதயம் கனத்தது. அவள் குனிந்து டிஃபன் பெட்டியை எடுத்து தனது கைக்குட்டையால் சுத்தம் செய்ய தொடங்கினாள். அருகில் நின்றிருந்த ஊழியர்கள் அனைவரும் திகைத்து போனார்கள். கம்பெனியின் உரிமையாளரின் மகள் தனது கைகளால் பாதுகாப்பு பணியாளரின் டிஃபன் பெட்டியை எடுத்தாள். அதே தருணத்தில் சூழல் மாறியது. உரிமையாளரின் மகள் தனது பாதுகாப்பு காவலருக்காக எப்படி குரல் கொடுத்தார் என்று அனைத்து ஊழியர்களும் மறைந்த பார்வையால் பார்த்து கொண்டிருந்தனர். மேலாளர் அசோக்கின் முகம் தொங்கி போயிருந்தது. இனி தான் சொல்வது எதுவும் செல்லாது என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஆனியா அவரை நேராக பார்த்து சொன்னாள், உங்களுக்கு இங்கே வேலை இல்லை மேலாளரையா, செல்லுங்கள். அடுத்த முறை மனிதநேயத்தை அவமதிக்கும் முன் யோசியுங்கள். மேலாளர் சதம்பித்து போனார். அவரது கால்கள் பாரமாகிவிட்டன. ஆனால் உரிமையாளரின் மகளுக்கு முன் அவரது தைரியம் தோல்வியடைந்தது. அவர் அமைதியாக பின்வாங்கி அங்கிருந்து சென்றார். ஆனியாவின் கண்கள் இப்போது ஆரவ் மீது இருந்தன. பிறகு மெதுவாக டிஃபன் பெட்டியை ஆரவ் கையில் கொடுத்து சொன்னாள், நீங்கள் யாருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் ஒரு மனிதர். மனிதனுக்கு பசிக்கும். இதில் வெக்கப்பட ஒன்றுமில்லை. ஆரவின் கண்கள் இன்னும் அதிகமாக நிரம்பின. வார்த்தைகளை தேட முடியாமல் மெதுவாக தலையை குனிந்தார். ஆனியா ஒரு தீவிரமான குரலில் சொன்னாள், ஆரவ், என்னுடன் வாருங்கள். அவர் அதிர்ச்சியடைந்து நின்றார். அவர் சரியாக கேட்கவில்லை என்று நினைத்தார். ஆனால் ஆனியா முன்னால் சென்று சைகையால் அழைத்தபோது அவர் அமைதியாக அவளை பின்தொடர்ந்து சென்றார். இருவரும் கம்பெனிக்குள் சென்றனர். அலுவலகத்தின் அமைதியான மற்றும் குளிர்ந்த சூழல் வெளியேயுள்ள வெப்பம் மற்றும் சத்தத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டிருந்தது. ஒரு கேபினுக்குள் சென்று ஆனியா ஒரு நாற்காலியை இழுத்து உட்காருங்கள் என்றாள்.
ஆரவ் தயங்கினார். வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய நாற்காலியில் அமரும் தைரியம் ஒருபோதும் இருந்ததில்லை. ஆனால் ஆனியா அன்பாக சொல்ல அவர் மெதுவாக அமர்ந்தார். ஆனியா ஒரு தண்ணீர் கண்ணாடியை அவர் முன் வைத்து தீவிரமான குரலில் சொன்னாள், இப்போது நீங்கள் காவலர் வேலையிலிருந்து எனக்கு உதவியாளராக வேலை செய்யுங்கள் என்றாள். சிறிது நேரத்திற்கு முன்பு அவரை கேலி செய்தவர்கள் இப்போது அமைதியாக நின்று கொண்டிருந்தனர். ஒரு காவலர் திடீரென்று உரிமையாளரின் மகளுக்கு தனி உதவியாளராக மாறுவார் என்று யாரும் நினைத்ததில்லை. அன்றிலிருந்து ஆரவின் கௌரவம் மீண்டும் நிலைநாட்டப்பட்டது. அவர் இப்போது வெறுமனே வாயிலில் நிற்கும் காவலர் அல்ல. அவர் அலுவலகத்தில் ஆனியாவுடன் அமர்ந்தார், வேலைகளில் உதவினார், கோப்புகளை கையாண்டார் மற்றும் மெதுவாக தன்னம்பிக்கையை திரும்ப பெற்றார். ஆரவின் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம் ஏற்பட்டிருந்தது. பல மாதங்கள் கடந்துவிட்டன. இப்போது அலுவலகத்தில் அனைவரின் பார்வையும் மாறிவிட்டன. ஒரு காலத்தில் ஆரவை காவலராக நினைத்து புறக்கணித்தவர்களே இப்போது அவரது வேலையை பாராட்டத் தொடங்கினர். அவர் ஆனியாவுடன் ஒவ்வொரு கூட்டத்திலும் இருந்தார், கோப்புகளை தயாரித்தார் மற்றும் சிறிய விஷயத்திலும் கவனம் செலுத்தினார். மெதுவாக அவரது தன்னம்பிக்கை அதிகரித்து வந்தது. ஆனால் அப்போது கம்பெனிக்கு ஒரு கெட்ட நேரம் வந்தது. இந்த கம்பெனி நீண்ட காலமாக நிலையாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் திடீரென்று சந்தையில் மாற்றங்கள் வரத் தொடங்கின. புதிய புதிய போட்டி கம்பெனிகள் தோன்றின. மாதத்தின் அறிக்கையில் கம்பெனி நஷ்டத்தில் சென்று கொண்டிருப்பது தெளிவாக தெரிந்தது. அலுவலகத்தின் மாநாட்டு அறையில் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. பெரிய அதிகாரிகள் தலைகுனிந்து அமர்ந்திருந்தனர். சூழலில் பயமும் விரக்தியும் பரவியிருந்தது. கம்பெனியின் உரிமையாளர் ஆனியாவின் அப்பா தானே மிகவும் கலக்கத்துடன் காணப்பட்டார். அவர் கோபத்துடன் சொன்னார், இவ்வளவு பெரிய கம்பெனியை உருவாக்க என் வாழ்க்கை சென்றுவிட்டது. ஆனால் இன்று நாம் நஷ்டத்தில் இருக்கிறோம். யாரிடமாவது ஏதேனும் யோசனை இருக்கிறதா? அறையில் அமைதி நிலவியது. யாரும் பேச துணியவில்லை. அனைவரின் முகத்திலும் விரக்தி இருந்தது. ஆரவ் அமைதியாக ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தார். அவரது இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. அவர் பேச வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் அவரது பேச்சை கேலி செய்து விடுவார்களோ என்ற பயம் இருந்தது. அப்போது ஆனியாவின் பார்வை அவர் மீது பட்டது. அவள் ஒரு லேசான புன்னகையுடன் சைகை செய்தார். ஆரவ், உன்னிடம் ஏதேனும் ஆலோசனை இருந்தால் தயங்காமல் சொல். இப்போது அனைவரின் பார்வையும் ஆரவை நோக்கி திரும்பியது. அவர் ஒரு கணம் தயங்கினார். பிறகு மெதுவாக முன்னேறினார். அவரது குரல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தது. ஐயா, நான் கம்பெனியின் கோப்புகளையும் வேலைகளையும் கவனமாக பார்த்திருக்கிறேன். நாம் இன்னும் பழைய வழிகளில்தான் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் சந்தை மாறிவிட்டது. நாம் புதிய சிந்தனையை ஏற்க வேண்டும். நாம் நமது சேவைகளை இணைய வழியில் கொண்டு வந்து சிறிய வாடிக்கையாளர்களையும் இலக்கு வைத்தால் பெரிய கம்பெனிகளை தவிர பொதுவான வாடிக்கையாளர்களும் நம்முடன் இணைவார்கள். மெதுவாக சந்தையில் நமது பிடி இன்னும் வலுப்பெறும் என்றான். அறையில் அமைதி நிலவியது. பெரிய அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து கொண்டனர். ஒரு சாதாரண பாதுகாவலரில் இருந்து தனி உதவியாளராக மாறிய பையன் இவ்வளவு பெரிய ஆலோசனையை வழங்குவான் என்று யாரும் நினைத்ததில்லை.
உரிமையாளர் புருவங்களை உயர்த்தி கேட்டார். இதெல்லாம் அவ்வளவு எளிதானதா? கம்பெனி எப்படி இயங்குகிறது என்று உனக்கு தெரியுமா என்றார். ஆரவ் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு உறுதியான குரலில் சொன்னார். ஐயா, நான் ஒரு பெரிய அதிகாரி இல்லை. ஆனால் நான் சூழ்நிலைகளுடன் போராட கற்றுக்கொண்டவன். தரையில் நின்று சிந்தித்தால் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்று எனக்கு தெரியும். நாம் இந்த முடிவை எடுத்தால் கம்பெனி மீண்டும் எழுந்து நிற்கும் என்று நான் நம்புகிறேன். சில கணங்கள் சூழல் மீண்டும் அமைதியாக இருந்தது. உரிமையாளர் கோவப்படுவார் என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் அப்போது ஆனியா சொன்னாள், அப்பா, ஆரவ் சரியாக சொல்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அவர் முழு உழைப்புடன் எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறார், புரிந்து கொண்டிருக்கிறார். நாம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். உரிமையாளர் தீவிரமான பார்வையுடன் ஆரவை பார்த்தார். அவரது முகத்தில் கடுமை இருந்தது. ஆனால் உள்ளுக்குள் எங்கோ அவரது வார்த்தைகளில் உண்மையை அவர் உணர்ந்தார். சரி, அவர் மெல்லிய குரலில் சொன்னார். ஒரு முறை முயற்சி செய்து பார். ஆனால் தோல்வியடைந்தால் அதற்கு நீதான் பொறுப்பு என்றார். ஆரவ் தலைகுனிந்து, ஆம், நான் தயாராக இருக்கிறேன் என்றார். அன்றிலிருந்து கம்பெனியில் ஒரு புதிய தொடக்கம் ஏற்பட்டது. ஆரவ் இரவும் பகலும் உழைப்பில் மூழ்கினார். அவர் சிறிய வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டார். இணைய வழி தளத்தை தயார் செய்தார் மற்றும் புதிய சந்தைப்படுத்துதல் உத்தியை உருவாக்கினார். பார்த்து கொண்டிருக்கும் போதே கம்பெனியில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியது. சில மாதங்களுக்கு முன்பு நஷ்டத்தில் இருந்த அதே கம்பெனி இப்போது இரட்டிப்பு வேகத்தில் முன்னேற தொடங்கியது. அலுவலகத்தின் ஒவ்வொரு ஊழியரின் கண்களும் இப்போது ஆரவ் மீது மரியாதையுடன் நிரம்பின. அவர் ஆனியாவின் உதவியாளராக மட்டும் இருக்கவில்லை, கம்பெனியின் உயிராக மாறிவிட்டார். ஆரவின் கடின உழைப்பும் யோசனையும் கம்பெனியின் விதியையே மாற்றியிருந்தது போல. இப்போது கம்பெனி நஷ்டத்திலிருந்து வெளியேறியது மட்டுமல்ல, மாறாக சாதனை லாபத்தை ஈட்டிக் கொண்டிருந்தது. செய்தித்தாள்கள் மற்றும் செய்தி சேனல்களில் தலைப்பு செய்திகள் வரத் தொடங்கின. இந்த கம்பெனியின் புதிய உத்தியை ஏற்றுக்கொண்டது. நாட்டின் வேகமாக வளரும் கம்பெனியாக மாறியது. அலுவலகத்தின் ஊழியர்கள் இப்போது பெருமையுடன் சொல்கிறார்கள், ஆரவ் சார் காட்டிய பாதையே நமது வெற்றிக்கு காரணம். ஒரு மாலை கம்பெனியின் மொட்டை மாடியில் குளிர்ந்த காற்று வீசி கொண்டிருந்த போது ஆனியாவும் ஆரவும் தனியாக நின்று கொண்டிருந்தனர். சூரியன் அஸ்தமித்து கொண்டிருந்தது மற்றும் வானத்தின் வண்ணங்கள் தங்க நிறமாக மாறிக்கொண்டிருந்தன. ஆனியா ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு ஆரவை பார்த்தாள். அவளது கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம் இருந்தது. ஆரவ், சிறு வயதில் நாம் இருவரும் ஒரு கனவு கண்டது உனக்கு நினைவிருக்கிறதா? ஒரு பெரிய விஷயத்தை செய்ய வேண்டும், மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று. நீ அந்த கனவை உண்மையாக்கி காட்டிவிட்டாய். இன்று இந்த கம்பெனியின் உயிர் நீதான். ஆரவ் ஒரு லேசான புன்னகையுடன் சொன்னார். இல்லை ஆனியா, இவை அனைத்தும் உன்னால் தான். நீ என்னை காவலராக இருந்து உயர்த்தி தனி உதவியாளராக ஆக்கவில்லை என்றால் நான் இதை ஒருபோதும் செய்திருக்க முடியாது. நீ என் மீது நம்பிக்கை வைத்தாய். அதுவே எனது மிகப்பெரிய பலமாக மாறியது.
ஆனியாவின் கண்களும் கலங்கின. அவள் மெல்லிய குரலில் சொன்னாள், ஆரவ், என் மனதில் உனக்காக எப்போதும் ஒரு இடம் இருந்தது. இப்போதோ என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியும். நான் உன்னை என் வாழ்க்கை துணையாக்க விரும்புகிறேன். ஆரவ் சிலை போல ஆகிவிட்டார். கம்பெனியின் உரிமையாளரின் மகளும் இப்போது இவ்வளவு வெற்றிகரமான வணிக பெண்ணும் தன் முன் இதை கூறுவார் என்று அவர் நினைத்து பார்க்கவில்லை. அவரது கண்கள் நிரம்பின. ஆனியா, இது எப்படி சாத்தியம்? உன் தந்தை ஒருபோதும் சம்மதிக்க மாட்டார். உனது உறவு ஒரு பெரிய குடும்பத்துடன் இருக்கும், என்னை போன்ற ஒரு சிறிய மனிதனுடன் அல்ல என்றான். ஆனால் ஆனியா உறுதியான குரலில் சொன்னாள், இதயத்தின் உறவு எந்த ஒரு செல்வத்திலோ வறுமையிலோ உருவாவதில்லை ஆரவ். மேலும் மனிதநேயமும் நேர்மையும் தான் உண்மையான செல்வம் என்பதை அப்பா ஒரு நாள் புரிந்து கொள்வார் என்று நான் நம்புகிறேன். அதே இரவில் ஆனியா தனது தந்தையிடம் எல்லாவற்றையும் சொன்னாள். அவர் அதை கேட்டவுடன் அவர் முகம் சிவந்து போனது. என்னுடைய மகள் ஒரு பாதுகாப்பு பணியாளரை திருமணம் செய்து கொள்வதா? இது நடக்காத காரியம். அவர் கம்பெனியை காப்பாற்றி இருக்கலாம், ஆனால் நமது கௌரவம், நமது அந்தஸ்து என்னாவது? ஆனியா நடுவில் குறுக்கிட்டு சொன்னாள், அப்பா, கௌரவம் பணத்தால் உருவாவதில்லை, மனிதர்களின் செயல்களால் உருவாகிறது. ஆரவ் நிரூபித்திருக்கிறார், அவர் எந்த ஒரு பெரிய மனிதருக்கும் சற்றும் குறைந்தவர் அல்ல என்று. நேர்மையே மிகப்பெரிய பலம் என்று நீங்கள் சிறுவயதிலிருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது உண்மை என்றால் இன்று நான் அதே நேர்மையின் மீது காதல் கொண்டிருக்கிறேன் என்றாள். தந்தை சில கணம் மௌனமாக இருந்தார். அவருக்குள் ஒரு போராட்டம் நடந்தது. ஒருபுறம் சமூகமும் புகழும், மறுபுறம் தனது மகளின் நம்பிக்கையும் அந்த இளைஞனின் உழைப்பும். சில நாட்களுக்கு பிறகு கம்பெனியின் ஆண்டு விழா நடைபெற்றது. அனைத்து ஊழியர்களும் இருந்தனர். உரிமையாளர் மேடையில் நின்று பேச தொடங்கினார். அவரது குரல் எதிரொலித்தது. இன்று நான் உங்கள் அனைவரின் முன்னிலையிலும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நமது கம்பெனியை காப்பாற்றியவர் எந்த ஒரு பெரிய தொழிலதிபரும் அல்ல, மாறாக ஒரு உண்மையான மனிதர் ஆரவ். கூட்டம் கைத்தட்டல்களால் அதிர்ந்தது. உரிமையாளர் மேலும் கூறினார், இன்று முதல் நான் ஆரவை ஒரு ஊழியராக மட்டுமல்ல, எனது குடும்பத்தின் ஒரு பகுதியாகவும் கருதுகிறேன். அனைவரின் பார்வையும் ஆனியா மற்றும் ஆரவ் மீது நிலைத்தது. அதே மேடையில் உரிமையாளர் தனது மகளின் கையை ஆரவின் கையில் வைத்தார். என்னுடைய மகள் அவரை தேர்ந்தெடுத்திருந்ததால் நானும் இவரை என் மருமகனாக ஏற்றுக்கொள்கிறேன். கைத்தட்டல்களும் மகிழ்ச்சி ஆரவாரத்திற்கும் மத்தியில் ஆரவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இது அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய கௌரவமாக இருந்தது. சில நாட்களுக்கு பிறகு வெகு விமர்சையாக திருமணம் நடைபெற்றது. பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த மகளும் ஒரு காலத்தில் காவலர் வேலை பார்த்த இளைஞனும் இப்போது ஒருவருக்கொருவர் வாழ்க்கை துணையாக மாறிவிட்டனர். நண்பர்களே, மனிதனின் உண்மையான அடையாளம் அவனது பணத்தால் அல்ல, அவனது நேர்மை மற்றும் செயல்களால் தான் என்பதை இந்த கதை நமக்கு கற்றுத் தந்துள்ளது. ஆர்வம் உண்மையாக இருந்தால் எந்த இலக்கை அடைவதும் கடினம் அல்ல என்பதை ஆரவ் சூழ்நிலையுடன் போராடி நிரூபித்தார். இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் காணொலியை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மனிதநேயத்தை கடைபிடியுங்கள், நன்மையை பரப்புங்கள் மற்றும் இதயங்களில் நம்பிக்கையை ஏற்படுத்துங்கள். நன்றி.